அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய கட்டண பயிற்சி பற்றி தகவல் கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து நம்ம ப்ரீ ஓப்பன் ஸ்டாக் அப்படிங்கிற இதுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு ஒரு ஒன்பது பதினைந்திலிருந்து ஒரு ஒன்பது முப்பதுக்குள்ளே வர்த்தகம் செய்கிறத பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நிறைய பேர் இதற்கு தான் ஈடுபாடு கொடுத்து, ஏனென்றால் இதில் வந்துட்டு நம்மளுக்கு முழு நேரம் சந்தையை அமர்ந்து பார்க்க வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம பையிங்க்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம், பார்த்துட்டும் இருந்தோம், சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு செல்லிங்க்கும் ஒரு இம்பேக்ட் பண்ணுங்க, ஒன்பது பதினைந்திலிருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள ஒரு செல்லிங் இம்பேக்ட் பண்ணுங்க அப்படின்னு. இதில் வந்து நம்ம என்னென்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம வந்து பில்ட் பண்ணி தரதில்லை, ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்கு உண்டான ஹிண்ட்டை நம்ம கொடுப்போம். அப்போ ஒன்பது பதினைந்திலிருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள வர்த்தகம் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி அதற்குண்டான தாக்கம் இருக்குமா ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்லன்னு கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான ஹிண்ட்டும் நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இப்போ இணைத்திருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது, கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும், அப்போ தான் வெற்றி வாய்ப்பு உண்டாக்க முடியும். அந்த தனித்திறன் நம்ம வந்து ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி கொடுக்கறதில்ல, அதற்குண்டான ஹிண்ட்டை கொடுத்து அதற்கு உங்களோட கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் எப்படி உங்களை வளர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உங்களுடைய தாக்கமாக இருக்கணும். அதனால் எங்களிடம் இணைந்து விட்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். கற்றல் திறன் இல்லை அப்படின்னா நீங்கள் பங்கேற்கவே வேண்டாம். நீங்கள் நட்டமாயிட்டே இருக்கீங்க, உடனே லாபமாக மாற்றணும் அப்படின்ட்டு நம்ம கிட்ட வந்தாலும் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. ஏனென்றால் நம்ம வந்துட்டு மீன் பிடித்து தரப்போவது கிடையாது, மீன் பிடிக்க கற்றுத்தருகிறோம். அதனால் வந்து அதுக்கு காலதாமதமாகும். அதனால் அவசர நிலையில் ஒருத்தர் இணைந்து உடனே வந்துட்டு சூரியவம்சம் படத்தாட்ட ஒரே பாட்டில் நம்ம வந்துட்டு பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வகுப்பில் அதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. அதுபோல் எண்ணம் உள்ளவர்கள் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு கேப் அப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கப்புறம் ஓப்பன் லாஜிக்கை வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இந்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு கேப் அப் ஆனது ஓப்பன் லாஜிக் படி பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது குறுகிய எல்லையாக அமைஞ்சிருக்கு, வெறும் எட்டு புள்ளி. இப்போ இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ ஒருத்தர் வந்துட்டு கடை வச்சிருக்காரு, கடை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, கஸ்டமர் இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே இவர் வந்துட்டு உடனடியாக கடைக்கு போய் அந்த பொருள் எடுத்து கொடுக்கணுன்ட்டு போயிடுறாரு, வேகமாக போயிடுறாரு. போனவர்னால என்ன பண்ண முடியலன்னா, கஸ்டமர் இருக்காரு, கடையில் பொருள் இருக்குது, ஆனால் கடையை திறக்கறதுக்கு உண்டான திறவுகோல், அதாவது சாவி இல்லை.
அப்போ அந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? திருப்பி அவர் வந்து சாவியை எடுத்துட்டு வரக்கூடாத வாய்ப்பை யாரையாச்சும் அனுப்பணும். அப்போ அதுக்குண்டான காலதாமதமாகும். அதுபோல் முன்னெச்சரிக்கை அவசரப்பட்டு நம்ம வந்து போயிட்டாலும் அதற்கு அடுத்து போகக்கூடிய வழி இருக்கணும். அப்போ ஓப்பன் டு ஹை குறுகிய அளவு இருக்கும்போது சந்தை எப்படி அதற்கு மேலே செல்ல முடியும்? அப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு எப்படி கடைக்கு சாவி கொண்டு போகணுமோ அது தவிர அது மாதிரி இந்த இம்பேக்ட்ல ஓப்பன் லோ அமைஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும், ஓப்பனுக்கும் லோக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்துட்டு என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சில வி விடயல்கள், அதாவது உங்களுக்கு வந்துட்டு விடயம் தேடி அப்படின்னு சொல்லும்போது ஆய்வுகள் பண்ணும்போது உங்களுக்கு ரிசர்ச் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ கேப் அப் நடக்கும்போது ஓப்பன் ஹை அமைஞ்சாலோ ஓப்பன் நியர் ஹை அமைஞ்சாலோ என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல உண்டான தாக்கத்தை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் என்னாச்சு, சந்தை இறங்குமுகமாக போயிட்டு நம்மளுக்கு இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி மூணில் அமைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்துட்டு இந்த வாரம் இந்த வாரத்தோட லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இன்றைய அதாவது இன்றைய லோ இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தாறு. அப்போ இதில் என்ன அர்த்தம்னா எஸ்டர்டே லோ நம்மளுக்கு பிரேக் பண்ணல, எஸ்டர்டே ஹைக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ண கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போது yesterday high or low இன்பிட்வீனில் வந்துட்டு க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ நிஃப்டி வந்துட்டு இப்போ நம்மளுக்கு இந்த லோவை உடையிற வர நம்மளுக்கு இன்பிட்வீன் மார்க்கெட் அப்படிங்கும்போது இதற்கு ஒரு தாக்கம் இன்னும் ஒரு ப்ரெஷர் வரலன்னு சொல்லலாம், செல்லிங் ப்ரெஷர். இது வந்துட்டு உங்களுக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ இன்னைக்கு நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டி கம்பேரிட்டிவில் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் இண்டெக்ஸ் ரேஷியோ தான் இம்பேக்டட் ஆயிருக்கு. அப்போது அட்டவணையை நம்ம பார்க்கணும். அட்டவணை பொறுத்தவரை நம்மளுக்கு இருபத்தி நாலு நூறு புட், இருபத்தி நாலு இரநூறு கால், இருபத்தி நாலாயிரம் புட் அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் இருபத்தி நாலாயிரத்தி நூறுக்கும் இருபத்தி நாலு இரநூறுக்கும் இருபத்தி நாலு நூற்றம்பது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்குது. அடுத்து இருபத்தி நாலாயிரம் புட், இருபத்தி நாலு நூறு கால். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராடல் இருபத்தி நாலு நூறு, அப்புறம் அதுக்கப்புறம் இருபத்தி நாலு நூற்றம்பது, இருபத்தி நாலு இரநூறு. இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் அதிகமாக நம்மளுக்கு வரும்போது சந்தை இறக்கத்தை தடுத்திருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வரக்கூடாது. அப்போ இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது என்ன ஏற்படுது? அடுத்து இருபத்தி நாலு முந்நூறு கால், ஐநூறு கால், நானூறு கால் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மணி புட் ஆப்ஷன் வந்து ஒரு நெருடலை கொடுக்குது. அடுத்து வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தி நாலு நூறு மையமாக பார்க்குறாங்க. ஆனால் இருபத்தி நாலு நூற்றம்பதுல தான் மார்க்கெட் வந்துட்டு நம்மளுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கு. ஏன்னா இருபத்தி நாலு நூற்றம்பது கால் புட்டு பாருங்க, நம்மளுக்கு சம விலை க்ளோசிங் கொடுத்துருப்பாங்க நூற்றி ஆறு நூற்றி ஆறு. அப்போ ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலு நூற்றம்பதுக்கு சற்று கீழே இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு நூற்றம்பது அடிப்படையை வச்சு நம்ம பார்த்தோம்னா அது சரியாக இருக்கும். இருபத்தி நாலு நூற்றம்பது காலோடது நூற்றம்பத்தி நாலுனா இருபத்தி நாலு முந்நூறு, இவங்களோடது நூற்றி அறுபத்தி மூணு, அப்போ இருபத்தி நாலாயிரம். அப்போ ஜோன் இருபத்தி நாலாயிரம் டு இருபத்தி நாலு முந்நூறு ஒரு இம்பாக்ட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. க்ளோசிங் ரெண்டுமே நூறு அப்படிங்கிறனால இருபத்தி நாலு இரநூத்தம்பதும் இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பதும் ஃபியூச்சருக்கு ஒரு இம்பாக்டட் பிளேஸாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து ஆப்ஷன் செயின் பார்க்கும்போது நம்மளுக்கு மீண்டும் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக தென்படுகிறது. அப்போ இது MEETING POINT CONCEPT படி வந்து சந்தை வந்துட்டு நாளை தினம் இதே போல் ஒரு சின்ன கேப் அப் கிடைக்கலாமா, பெரிய கேப் அப் கிடைக்கலாமா? ஆனால் கொஞ்சம் சந்தை ஏறுமுகத்திற்குண்டான வாய்ப்பும் கேப் அப்க்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறதுக்கு சின்ன வாய்ப்பு இருக்குது. இறங்குமுகமாக இருக்கானா போகலாமானா போகாதுன்னு நல்லா சொல்றதுக்கு இல்லை, போகலாம். அதற்குண்டான சதவீதம் இருபது சதவீதம் தான், மீதி எண்பது சதவீதம் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் மேல் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்பாகவே தென்படுகிறது. அப்போ இதை உற்று கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினைந்து இருக்காங்க, கொஞ்சம் நம்மளுக்கு பரவாயில்ல. இம்ப்ளைடு வாலிட்டி வந்து ஓரளவுக்கு சற்று இந்த வீக்லி கான்டாக்ட் தொடக்கத்தில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பத்து கட்டை இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது கொஞ்சம் சற்று அதிகரித்திருக்கு. இது வந்து உகந்ததாக பார்க்கப்படுகிறது சந்தை ஒரு ஏறுமுகத்திற்கு. ஆனால் பேங்க் நிஃப்டி வந்துட்டு அப்படி இல்லை. நம்மளுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் புட், ஐம்பத்தி ரெண்டு இரநூறு புட், ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு முந்நூறு புட் கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு நூறு புட், ஐம்பத்தி மூவாயிரம் கால், ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட் எல்லாமே இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் வந்திருக்கும் போது நம்மளுடைய ஆய்வு படி இதற்கு முன்னாடி ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் படி சந்தை கீழே போகலை அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். போகாதுன்னு சொல்ல வரல, போறக்குண்டான வாய்ப்பு அங்கே கம்மியாக இருந்திருக்கு. அப்போ இந்த ஆய்வு நம்மளுக்கு நாளை தினம் எப்படி உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு டேபிள் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தலாம். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா படி பார்த்தீங்கன்னா நேற்றைய லோவை நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு புது லோ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி பிரேக் பண்ணியிருக்காங்க. நேற்றைய லோ கட்டை வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நேற்றைய லோவை பிரேக் பண்ணி அந்த செல்லிங் ப்ரெஷரை கிரியேட் பண்ணாமல் திருப்பி நேற்றைய லோ கட்டை வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இந்த லோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான லோ. அப்போ ஐம்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது ரொம்ப முக்கியம், ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது முக்கியம். அப்போ இந்த இந்த மூணு லோவும் எப்படி அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் செயின் படி நம்மளுக்கு டைம் வேல்யூ ரெண்டு பேருக்கும் பக்கமும் காமனாக தான் இருக்குது. இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு வந்து பேங்க் நிஃப்டியில் அதிகரிச்சிருக்கு. ஆனால் டைம் வேல்யூ வந்துட்டு நிகராக இருக்குது. நாளைக்கு வந்துட்டு சந்தை பொறுத்தவரை இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் லோவோ அல்லது ஓப்பனுக்கும் லோக்கு உண்டான டிஸ்டன்ஸ் கம்மியாக அமையுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் சந்தை வந்துட்டு கீழே போகிறக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு நேற்றைய லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க, ஆனால் அதுக்கப்புறமா மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் இண்டெக்ஸ் ரேஷியோ கூட. அதனால் வந்து சந்தை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் நிஃப்டி பொறுத்தவரை நம்மளுக்கு மேல் நோக்கி போகிறனால இவங்களுக்கும் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இம்ப்ளைடு வாலிட்டி அதற்கு உகந்ததாகவே மாறி இருக்காங்க. இதில் ஏதேனும் மாறுபட்டு கருத்துக்கள் வந்ததுன்னா உங்களுக்கு நாளை தினம் ஓப்பன் உண்டான ஹையோ இல்லை எஸ்டர்டே லோக்கு கீழே மார்க்கெட் நிற்கிற மாதிரியோ ஓப்பன் பிலோவோ ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ இதெல்லாம் அமைந்தால் சந்தை என்ன வேணாலும் நடக்கலாம், கீழே போகிறக்குண்டான வாய்ப்புகள் அமையலாம். ஆனால் நாளை தினம் ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோக்கு கீழே இந்த மூணு ஃபார்மேஷன் மட்டும் இல்லாத சூழ்நிலையாக இருந்ததுன்னா சந்தையை கீழே வரக்குண்டான வாய்ப்பை தடுத்துடுவாங்க அப்படிங்கிறதை நம்ம உற்று கவனிக்க வேண்டும். இதில் வந்து இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் பேங்க் நிஃப்டி சைடு வந்துட்டு கொஞ்சம் இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம இதுவரை பார்த்துருக்குறோம் இம்பேலன்ஸ்டு implied volatility இருக்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு பக்கம் ஒரு நல்ல தாக்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது சந்தையோட இம்பேக்ட் ஜோன் அப்படிங்கிறது நாளை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளை தினம் வந்து வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இருக்கிறதுனால அதுக்கும் சற்று ஜாக்கிரதையாகவே நீங்கள் வந்து வர்த்தகத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கற்றலுக்காக இணைபவர்கள் நம்ம கை ப கட்டண பயிற்சியில் இணையலாம். கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம் குறைவாக, அந்த திறன் குறைவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கட்டணம் செலுத்திய தொகை நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது நீங்கள் கடினப்பட்டு உழைத்த பணத்தை நீங்கள் வீணடிக்கக்கூடாது. அதனால் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்கள் கட்டம் வந்துட்டு ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அனுபவங்கள் இருக்க வேண்டும். அனுபவம் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகத்துக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயத்தை நீங்கள் குறிப்பெடுத்து பார்க்கக்கூடிய விஷயம் உங்களால் இயலாமல் போயிடும். அதனால் வந்துட்டு ஜாக்கிரதையாக கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். எப்போதும் நீங்கள் கடினப்பட்டு உழைத்த பணம் உங்களுக்கு வந்துட்டு வீணாகக்கூடாது. அதனால் முடிவு உங்களுடைய இடத்தில் நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். இந்த காணொலியை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.